அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மேலச்சேரி. ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த நெய்க்குப்பி. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த மேட்டுப்பாளையம். பணப்பாக்கம் ஆர்த்தி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த ஓரிகை. ஆரணி பத்மா நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த சௌந்தரியபுரம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், சந்தவாசல் கேலூர் அடுத்த ஆத்துவாம்பாடி. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த பையவலசா கொம்பார நகர். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், ஆரணி அடுத்த ஒண்ணுபுரம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், திமிரி வளையாத்தூர் அடுத்த வரதராஜபுரம். ஆரணி சபரி நாடக மன்றம், போலூர் அடுத்த காங்கேயனூர். ஆரணி துளசி நாடக மன்றம், போலூர் எட்டிவாடி அடுத்த ஆலம்பூண்டி. செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த மும்முனி. மேல்வயலாமூர் குரு நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த அனந்தமங்கலம். ஆரணி சிவஸ்ரீ நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த மேல்வல்லம். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அடுத்த தென் அகரம். ஆரணி அசோக் நாடக மன்றம், நெல்வாய் கூட்ரோடு அடுத்த சுக்கன் கொல்லை கலவை கூட்ரோடு. முத்துமாரியம்மன் நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த சிறுதாமூர். காஞ்சி கௌரி நாடக மன்றம், திருக்கோயிலூர் அடுத்த தேன்குணம். சக்தி கணபதி கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், மதுராந்தகம் டு பவுஞ்சூர் அடுத்த பாலூர். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், கனியம்பாடி அடுத்த மேல்வல்லம் கொல்லைமேடுல நாடகம் கொல்லைமேடு. ஆரணி நந்தினி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த செம்மியமங்கலம். ஆர்த்தி நாடக மன்றம், சரவணா நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த ஆலப்பாக்கம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி we. SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.